மகளிர் உரிமைத் தொகை பெறுவோருக்கு ஐந்தாயிரம் பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மாதங்களுக்கான முன்பணமாக ரூபாய் மூவாயிரம் கோடைக்கால சிறப்பு தொகுப்பாக ரூபாய் இரண்டாயிரம் வழங்கிய தமிழக முதலமைச்சர். இதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக ஓசூர் பேருந்து நிலையத்தில் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் எம்எல்ஏ, மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா, துணை மேயர் ஆனந்தையா ஆகியோர் தலைமையில் ஓசூரில் புகழ்பெற்ற பேருந்து நிலையத்தில் மகளிர்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. சட்டசபை தேர்தல் விரைவில் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையை ஆயிரம் ரூபாயில் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் அல்லது இரண்டாயிரம் ரூபாயாக அதிகரிக்க திமுக அரசு முடிவு செய்துள்ளதாக கூறப்பட்டு வந்த நிலையில் தற்போது அதனை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதிப்படுத்தியுள்ளார். தமிழ்நாடு அரசு கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறது. மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் இப்போது ஒன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடி பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். அவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் தமிழ்நாடு அரசால் வழங்கப்படுகிறது. அந்த தொகை பெண்களின் வங்கிக் கணக்குகளிலேயே நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. புதுச்சேரியில் சமீபத்தில் மகளிர் உரிமைத் தொகையானது ஆயிரம் ரூபாயிலிருந்து இரண்டாயிரத்து ஐநூறாக உயர்த்தப்பட்டுள்ளது என மகளிர்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. இந்த நிகழ்வின் போது ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் எம்எல்ஏ, மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா, துணை மேயர் ஆனந்தையா, மண்டல குழு தலைவர் ரவி, வரிக்கணக்கு தலைவர் சே சென்னீரப்பா, மாமன்ற உறுப்பினர் மாதேஷ், கண்ணன், சுனந்தா சுந்தரராஜன், மாவட்ட மகளிரணி தலைவி முனிரத்தினா, மகளிரணி துணை அமைப்பாளர் கலாவதி, சென்னப்பன், சீமா ராஜா, லாரன்ஸ், எலசகிரி சுரேஷ், ஜூஜுவாடி சுரேஷ், கலைச்செழியன் சீனிவாஸ், யுவராஜ் உள்ளிட்ட இந்நாள் முன்னாள் நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டனர்.
மூணாயிரம் ரூபாய் போட்டாங்க இப்போ பொங்கலுக்கு. இப்ப நெக்ஸ்ட் வந்து மகளிருக்கு அவசரம் உரிமை தொகை ஐந்தாயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க. எங்கள் முதலமைச்சர் தளபதி அண்ணா அவர்களுக்கு நாங்க மிக்க நன்றி பட்டிருக்கோம். எங்க தமிழ்நாடு பெண்கள் எவ்வளவு ஏழை குடும்பங்கள் இருக்காங்க, அவங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற குடும்பம். அதனால அவங்களுக்கு தொடர்ந்து அண்ணா உதவி பண்ணிட்டே இருக்காங்க. அதனால இந்த தமிழ்நாடு முழுசும் மகளிர் சார்பாக நன்றின்னு அண்ணாக்கு தெரிஞ்சு கொள்கிறோம், தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்னைக்கு பேருந்து நிலையத்துல என்னென்ன பண்ணீங்க?
பேருந்து நிலையத்தில் எங்கள் மேயர் மேயர் சத்யா அவர்களும் வை பிரகாஷ் எம்எல்ஏ அவர்களும் இனிப்புகள் வழங்கி பொதுமக்களுக்கு ஆஹ் இனிப்புகள் வழங்கி நன்றி தெரிவிச்சாங்க. ஆஹ் ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும்.
தமிழ்நாடு வெல்லட்டும்.
அதனால மிக்க நன்றி எங்க தளபதி அண்ணாவுக்கு, சின்ன சின்னவர் ஸ்ட- உதயநிதி ஸ்டாலின் அண்ணா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அக்கௌண்ட்டுக்கும் ஐயாயிரம் ரூபாய் பணம் போட்டிருக்கு. குடும்ப தலைவி அல்ல அனைவரும் சந்தோஷமா இருக்காங்க.
இப்ப தொடர்ந்து போட்டுக்கிறாங்களா உங்களுக்கு?
தொடர்ந்து போடு.
இந்த மாசம் எவ்வளவு போட்டாங்க?
ஐயாயிரம் ரூபாய்.
கலாவதி மான் தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மூன்று மாத கால முன்பணமாக மூணாயிரம் ரூபாயும், ப- கோடைக்கால மகளிர் உரிமை திட்ட பயனாளிகளுக்காக இரண்டாயிரம் ரூபாயும், மொத்தம் ஐந்தாயிரம் ரூபாய் இந்த மாதத்திற்கான ஒன்பது காலை இன்று காலை ஒன்பது மணிக்கு அவங்க அவங்க வங்கி கணக்கில் சேர்ந்துள்ளது. மிக்க மகிழ்ச்சி. ம- அனைத்து மகளிர் சார்- சார்பாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மிக நன்றி சொ- தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க தளபதி ஐயா அவர்கள், வளர்க தமிழ்நாடு, மீண்டும் மீண்டும் உதயமாகட்டும் நமது உதய சூரியன். ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும்.
உரிமை தொகை தமிழ்நாடு முழுவதும் பெண்கள் இன்னைக்கு உற்சாகமா சந்தோஷமா இருக்கிறது காரணம் எங்க தமிழ்நாடு முதல்வர். வாழ்க, அவங்க நல்லா இருக்கணும் நூறாண்டு. இப்ப பொங்கலுக்கு மூணாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. பொங்கல்ல அனைத்து பெண்களும் அந்த வீட்டுல ஆம்பளைங்களை எதிர்பார்க்கல, அந்த மூணாயிரத்துல பண்டிகை பண்ணாங்க, பொங்கல் பண்டிகை. இப்ப தலா ஒரு மூணு மாசத்துக்கு சேர்ந்து இன்னும் ரெண்டாயிரம் சேர்த்து அஞ்சாயிரம் போட்டு இருக்கிறாங்க. ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும்.
ம்.
ஆனா இன்னைக்கு இனிப்பு கொடுத்து சந்தோஷப்பட்டாங்க எங்க எம்எல்ஏ, மேயர். அடுத்து உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டா நெக்ஸ்ட் வர்றது ரெண்டாயிரம் ரூபாய் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணா எல்லாருக்கும் நல்லது பண்றாங்க. இல்லைன்னா யா- யாரு வந்தாலும் நல்லது செய்ய முடியாது, அடிமை ஆகணும் கண்டிப்பா.
பஸ் எல்லாம் கட் பண்ணிடுவாங்க.